அந்த செக்யூரிட்டி கிளியரன்ஸை அந்த வேட்பாளர் நிச்சயமாக பெற்றாக வேண்டும். ஆனால் Pierre Poilievre இதுவரைக்கும் அதை பெற மறுத்து வருகிறார் என்பது தெரிந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆக அதற்காக அவரை பொறுப்பற்றவர் என்கிற சாரப்பட mark carney சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
கூட இவரது 2002ஆம் ஆண்டு தேர்தலின் பொழுது இந்த தலைமைத்துவத்திற்கு வருவதற்கு இந்திய அரசின் பின்னணி இருந்தது என்கின்ற காரணத்தை கூறுகின்றது. இந்த காலிஸ்தான் என்கின்ற நிலைப்பாட்டை ஆதரிப்பவர்களின் கட்டுப்பாடு என்பது கட்சியில் மிக அதிகமாக இருக்கின்றது என்று சீக்கிய தரப்பினரை அல்லது சீக்கிய மறு வேட்பாளர்களே குற்றம் சாட்டுகின்ற அளவிற்கு ஒரு 3-4 தொகுதிகளுக்கு மேலாக இந்த விவகாரம் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது.
இது நிச்சயமாக அதே
liberals விடுகின்ற பெருந்தவறு இந்த உள்ளக விசாரணை ஒன்றை இந்த குடிவரவாளர்கள் விடயத்தில் நடத்த வேண்டும் என்று சொன்னால் வந்தவர்கள் இந்தியாவின் 1 அல்லது 2 மாகாணங்களைச் சேர்ந்தவர்கள் தான் பெரும்பான்மையாக வந்திருக்கின்றார்கள். ஒரு மொழி பேசுபவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள்.
ஏனென்று சொன்னால் அதற்கு
இங்கே ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். இன்று mark carney என்பவர் மேல்நிலையில் இருந்தால் கூட நாளை அவர் மீதாக கூட ஒரு குற்றச்சாட்டு வரும் பொழுது மீண்டும் Pierre Poilievreன் ஆதரவு என்பது உயர்வதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதற்காக அவர் தன்னை நேர்மையானவராக காட்ட வேண்டும், நேர்மையானவர்களுடன் சேர வேண்டும், நேர்மையான நடத்தையில் ஈடுபட வேண்டும். குறிப்பாக இந்த சீக்ரசி ஆஃப் ஓத் எனப்படுகின்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும்.
ஆனால்
உண்மை என்பது தெரியாத விடயம். இந்த விடயத்தில் இவ்வாறு குறிப்பிடப்படுகின்றது, இந்தியா இவ்வாறு செய்கின்றது என்று. ஆனால் அதன் உண்மை புலம் என்பது எங்களுக்கு தெரியாத ஒன்று.
இது வழக்கம் போலவே சமகால அதிர்வுகளை, சமூக நிகழ்வுகளை, அரசியல் தளங்களிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிற மிக முக்கியமான பேசுபொருளாக இருக்கும் விடயங்களை பேசுவதற்கான நேரமாக இருக்கிறது. அந்த வகையில இன்றைக்கு பலருமே இந்த செய்தி படித்திருப்பீர்கள். லிபரலினுடைய தலைவர் mark carney அவர்கள் தனக்கு போட்டியாக இருக்கிற கன்சர்வேட்டிவினுடைய பொலிவியர் குறித்து ஒரு கருத்தினை பதிவு செய்திருந்தார். அதாவது அவரை பொறுப்பற்றவர் என்கிற சாரப்பட ஒரு கருத்தினை பதிவு செய்திருந்தார். அதற்கான காரணம் என்னவென்றால், வழக்கமாகவே ஒருவர் தேர்தலிலே போட்டியிடுவதற்கு ஒரு கனடிய தேர்தல் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு செக்யூரிட்டி கிளியரன்ஸை செய்ய வேண்டிய தேவை இருக்கும். தான் குற்றமற்றவர், இல்லாவிட்டால் எந்தவித குற்றச் செயல்களிலையும் ஈடுபடாத ஒருவர், தனக்கு எந்த விதமான பின்புலமும், அதாவது மோசடி கும்பல்களோடோ இல்லாவிட்டால் ஏதேனும் சட்டவிரோத செயல்களோடோ எந்த விதமான தொடர்பும் இல்லை என்கிற அந்த செக்யூரிட்டி கிளியரன்ஸை அந்த வேட்பாளர் நிச்சயமாக பெற்றாக வேண்டும். ஆனால் Pierre Poilievre இதுவரைக்கும் அதை பெற மறுத்து வருகிறார் என்பது தெரிந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆக அதற்காக அவரை பொறுப்பற்றவர் என்கிற சாரப்பட Mark carney சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆக இந்த சுட்டிக்காட்டல், இந்த கருத்து என்பது எங்களை பின்னோக்கி வெகுவாக நகர்த்தி போகிறது. 2022ஆம் ஆண்டு நிகழ்ந்த தேர்தல். அப்பொழுது Pierre Poilievre மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இந்தியாவினுடைய ஆதரவு மறைமுகமாக அவரினுடைய வெற்றியிலே அவருடைய தேர்தல் வெற்றிக்காக பங்களித்திருந்தது என்று சொல்லியிருந்தார்கள். ஆக இது குறித்து இன்னும் ஆழமாக நாங்கள் பேச போகிறோம். வழக்கம் போல சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்வோம். வணக்கம் சுரேஷ் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி சுரேஷ் தர்மா. நான் ஏற்கனவே சொன்னது போல mark carney Pierre பொலிவியரை சுட்டி இருக்கும் இந்த பொறுப்பற்றவர் என்கிற வார்த்தை பிரயோகத்துக்கு பின்னதான காரணம் என்ன? இந்த செக்யூரிட்டி கிளியரன்ஸ் என்பது ஒரு தேர்தலிலே எவ்வளவு தூரம் ஒரு வேட்பாளருக்கு முக்கியமானது?
நிச்சயமாக இப்பொழுது இந்த செக்யூரிட்டி கிளியரன்ஸ் என்று இங்கே குறிப்பிடப்படுகின்ற விவகாரம் யாது என்று சொன்னால், இந்த நாட்டின் ஒரு பெரும் பதவி வகிக்கின்ற ஒரு தலைவராக வரக்கூடிய அல்லது தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய அல்லது எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த ஓத் ஆஃப் சீக்ரசி என்கின்ற ஒரு மேலதிக, அதாவது வந்து வழமையாக சாதாரணமாக எடுக்கின்ற ஒரு செக்யூரிட்டி கிளியரன்ஸ், அதாவது வந்து பாதுகாப்பு நன்னடத்தை அல்லது ஒரு மனிதனின் நன்னடத்தை தொடர்பான சான்றிதழ் தவிர்த்து மேலதிகமாக இவர் ஒரு அமைச்சராக இருந்தவர். எனவே அமைச்சராக இருந்த காலத்தில் தான் இவ்வாறான நன்னடத்தை சான்றிதழை பெற்றுவிட்டதாக அல்லது தெளிவை பெற்றுவிட்டதாக பாதுகாப்பு துறையின் அதாவது வந்து எந்தவித குற்றங்களும் அற்றவர் என்ற நிலைப்பாட்டை அல்லது அந்த கிளியரன்ஸை பெற்றுவிட்டதாக கூறி அந்த சீக்ரசி ஆஃப் ஓத் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்க மறுத்து வருகின்றார். இந்த சீக்ரசி ஆஃப் ஓத் என்பது ஏது என்று சொன்னால், சில விடயங்கள் நாட்டிற்கு முக்கியமான சில விடயங்கள் அந்த நடப்பதற்கு முதல் வெளியே பரிமாறப்படும். அந்த பரிமாறப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த விவகாரம் எந்த விதத்திலும், அதாவது மனைவிக்கு கூட தெரியக்கூடாது. இப்பொழுது கூறுங்கள், ஒரு நாட்டின் மீதான ஒரு குண்டுவீச்சு தாக்குதலாக இருக்கலாம், அல்லது இன்னொரு நாட்டிற்கு ஒருவரை கடத்துவதாக இருக்கலாம், அல்லது இன்னொரு நாட்டில் ஒரு தூதரகத்தை மூடுவதாக இருக்கலாம். அவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது இந்த சீக்ரசி ஆஃப் ஓத் எனப்படுகின்ற அந்த நடைமுறையை கடைபிடிப்பவர்களிடையே அந்த தகவல் பரிமாறப்படும். அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுக்கவில்லை என்றால் தான் அமைச்சராக இருந்த பொழுதே இவ்வாறான ஒரு கிளியரன்ஸை எடுத்து விட்டேன் என்று. ஆனால் அவ்வாறு அவர் செய்ய வேண்டிய தேவையை லிபரல் கட்சி இப்பொழுது உணர்த்துகின்றது என்றால் இவரின் புன்புலத்தில் இவ்வாறான நிலைமைகள் இருக்கின்றன என்று. அதே நேரம் இன்று இந்த சீசர்ஸ் என்கின்ற கனேடிய உளவுத்துறை அமைச்சு கூட, இந்த அமைப்பு கூட இவரது 2002ஆம் ஆண்டு தேர்தலின் பொழுது இந்த தலைமைத்துவத்திற்கு வருவதற்கு இந்திய அரசின் பின்னணி இருந்தது என்கின்ற காரணத்தை கூறுகின்றது. இது ஒரு வில்லங்கமான விவகாரமாக இங்கே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பிரியா, இந்த பேட்ரிக் பிரவுன் அவர்கள் கூட இந்த விவகாரத்தில் விசாரிக்கப்பட்டிருந்தார். பிராம்டன் மேயராக இருந்து பிறகு Pierre Poilievre அவர்களால் நிச்சயம் அந்த போட்டியிலிருந்து நீக்கப்பட்டவர். வழக்கு பியர் பொலிவியருக்கு ஆதரவாக சில பேட்ரிக் பிரவுன் அவர்களுடைய செயற்பாடுகளை அறிந்தவர்கள் அந்த அங்கத்துவம் சேர்ந்ததில் அவர் தவறிழைத்து விட்டார் என காரணம் காட்டி அவரை கூட இந்த ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் அணுகி இந்த விவகாரத்தை பெறுவதற்கான முயற்சியை பெற்றிருந்த பொழுதிலும் அதை ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு வெற்றி அளிக்கவில்லை என்றே தெரிய வருகின்றது. அதே போன்றது ஒரு நிலைப்பாட்டில் தற்பொழுது இந்த விவகாரம் தற்பொழுது மேலெழுந்த வாரியாக விவாதத்திற்கு வருகின்றது. கனேடிய உளவு அமைப்பு அல்லது அந்த அமைப்பு தனது இந்த குற்றச்சாட்டை மீளவும் முன்வைக்கின்றது. ஆனால் இங்கே உள்ள விவகாரம் என்னவாக இருக்கின்றது என்றால், இந்த காலிஸ்தானை விரும்புபவர்கள் கனதியாக உள்ள அல்லது கனதிய அவர்களின் அதிகாரம் கனதியாக உள்ளது என இந்த தேர்தல்களில் போட்டியிட விரும்புபவர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். அதன் மூலம் தங்களால் தேர்தலில் போட்டியிட விரும்ப முடியவில்லை அல்லது அந்த தலைமைத்துவம் தங்களுக்கு அந்த இடத்தை தராமல் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் கனதியாக காலிஸ்தானை ஆதரிப்பவர்களின் கட்டுப்பாட்டில் பியர் இருப்பது போன்று. ஆனால் அதே அவருக்கு இந்திய அரசு சார்ந்த ஒரு துறையினர் அல்லது ஒரு பகுதியினர் ஆதரவு அளித்திருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு என்பதும் முன்வைக்கப்படுகின்றது. எனவே இது இரண்டு பக்கமும் இவர் தாளாட்டி செல்கின்றாரா என்கின்ற கருத்தியலை கூட ஏற்க அந்த அதாவது வந்து ஒரு விவாத பொருளாக மாற்றுகின்றது. இன்று குறிப்பாக இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு தேசிய ஊடகம் முன்ன நாள் பிரிட்டிஷ் கொலம்பியாவின் மாகாண முதலமைச்சராக இருந்தவரை கூட பேட்டி கண்ட பொழுது அவர் கூட ஆமாம், இந்தியா இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டில் ஈடுபட்டிருக்கலாம் என்கின்ற கருத்தை கூறுகின்றார். எனவே இந்த விவகாரம் என்பது சற்றே சிக்கலான நிலைமையை கொண்டு வருகின்றது. இந்தியாவின் முனைப்பு என்பது இங்கே இரண்டு பக்கமாக இருக்கின்றது. ஒன்று, இந்த காலிஸ்தான் என்கின்ற நிலைப்பாட்டை ஆதரிப்பவர்களின் கட்டுப்பாடு என்பது கட்சியில் மிக அதிகமாக இருக்கின்றது என்று சீக்கிய தரப்பினரே அல்லது சீக்கிய மறு வேட்பாளர்களே குற்றம் சாட்டுகின்ற அளவிற்கு ஒரு 3-4 தொகுதிகளுக்கு மேலாக இந்த விவகாரம் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. அதே வேளை மறுபக்கமாக இந்திய சார்பான நிலைப்பாட்டில் உள்ளவர்கள் இவரை அணுகி இருக்கின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு வருகின்றது. எனவே ஒரு மயக்கம் கலந்த நிலையில் இந்த விவகாரம் இருந்தாலும் இதன் பின்னணி என்பது பாரதூரமாக இருக்கலாம் அல்லது இது நிச்சயமாக Pierre Poilievre அவர்களே இந்த சீக்ரசி ஆஃப் ஓத் என்பதை எடுப்பதற்காக தள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் அவ்வாறு ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் அவர் தனது ஆளுமைக்குள் அல்லது தனது அந்த உள்வட்டத்திற்குள் வைத்திருக்கின்ற பலருக்கு அவர் கருத்துக்களை பகிர முடியாதவராகவும் அல்லது பலர் குறித்த மீள் பரிசோதனைகளை செய்ய வேண்டியவராகும். அவர் அந்த ஆதரவு அல்லது வெற்றி என்கின்ற மனப்பான்மையோடு பலரையும் இணைத்து செல்கின்ற பொழுது அந்த ஒரு தயக்கத்தால் அவர் அவ்வாறு செய்யாதிருக்கலாம். ஆனால் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இது அவர் மீது ஒரு களங்கத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்துகின்றது என்பதை அவர் ஏனோ அதாவது வந்து ஏற்க மறுக்கின்றார். இது அவர் மீதான களங்கத்தை தான் ஏற்படுத்துகின்றது. ஒரு சிறு விடயத்தை தவிர்ப்பது என்பது அவர் மீதான களங்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதற்கு மேலாகவும் இருக்கின்றது சில விடயங்கள். குறிப்பாக ஈலோன் மாஸ்க் அவர்களுடைய ஒரு முயற்சி, Pierre Poilievre அவர்களுடன் ஒரு கருத்தாடல் இருக்கின்றது. அந்த ஒரு கனிம பொருள் தொடர்பான விவகாரம். அதே போல அந்த டிரான்ஸ் Canada என்கின்ற நிறுவனத்தின் தலைமை பதவியில் உள்ளவரும் Pierre Poilievre அவர்களுடைய மனைவியும் உறவினர்கள் போன்ற கருத்தியல்கள் போன்ற பல விடயங்கள் கூட பல மட்டங்களிலே பலராலும் இந்த கருத்தூட்டங்களில் பதிவு செய்யப்படுகின்ற பொழுதும் எதுவுமே நிரூபிக்கப்படாதவையாக, குறிப்பாக இந்த வெனிசுலா நாட்டிற்கு எதிரான ஒரு சக்தியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருக்கின்றார் என்ற நிலையில் வெனிசுலாவை சார்ந்த ஒருவர் அல்லது வெனிசுலா பின்வழியை இந்த புலத்தை கொண்டவராக Pierre Poilievre மனைவி இருப்பது போன்றவற்றை கூட இந்த கருத்தோட்டங்கள் பதிவிடுபவர்கள் இந்த ஊடகங்கள், அதாவது இணையதள ஊடகங்கள் மற்றும் தேசிய ஊடகங்களின் பின்னூட்டங்களில் பதிவிட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பியர் இதிலிருந்து மீண்டு வருவதற்காக அவர் தன்னை அந்த பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி இருக்கின்றார் என்பதுதான் உண்மை.
நிச்சயமாக. ஆக இது அவருடைய இன்டெகிரிட்டியை கேள்விக்குட்படுத்துகிற ஒன்றாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆக இது அவர் தொடர்பான ஏன் அதை செய்ய மறுக்கிறார், ஒரு சிறிய விடயம் தானே, ஆக ஏதோ களவு இருப்பதனால் தானே அதை செய்யாமல் விடுகிறார்கள் என்பது போலான பேச்சுக்கள் உருவாகுவதற்கு காரணமாக இருக்கலாம். ஆக இது போக இன்னொரு பக்கம் இன்னொரு கேள்வி வருகிறது. இப்போது Pierre Poilievreக்கு இந்தியாவினுடைய ஆதரவு இருக்கிறது என்று ஒரு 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 சாராரும், இன்னொரு பக்கம் இல்லை லிபரல் மீது வந்திருக்கக்கூடிய அம்பை லிபரல் வந்து மற்ற பக்கம் திருப்பி விட பார்க்கிறது. அதாவது இப்பொழுது இந்த குடிவரவு குடியகல்வை பார்த்தீர்களாக இருந்தால் நிறைய இந்திய மாணவர்களும் நிறைய இந்தியர்களும் இதற்குள்ளே எப்படி நுழைந்தார்கள் என்றே தெரியாத அளவுக்கு இருக்கிறது. அதற்காக சொல்லப்படுகிற காரணம் பெரும்பாலுமே ஒரு தேர்தல் நோக்கத்திற்காக அவர்கள் கொண்டு வரப்பட்டார்கள், அவர்கள் தெரிந்தேதான் அனுமதிக்கப்பட்டார்கள் லிபரலினாலே என்று சொல்லி இந்த குற்றச்சாட்டு லிபரல் மேலே எழுகிறது. ஆனால் அதை பார்க்க போனால் அண்மைய நாட்களினுடைய செய்திகளை வைத்து பார்க்கிற போது லிபரல் அதனுடைய தலைவராக இருந்திருக்கக்கூடிய ஜஸ்டின், முன்னாள் தலைவராக இருந்திருக்கக்கூடிய ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நிலைமை முருகல் நிலையோடு இருந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். மிக பாரிய ஒரு இழுபறியை இந்த கடைசி நாட்களிலே அவர் சந்தித்திருந்தார். அவருடைய பதவி விலகலுக்கு கூட ஏதோ ஒரு வகையிலே பின்னணியிலே இந்தியாவினுடைய காரணம் இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். ஆக இது ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கிறது இல்லையா? இதிலே யாருக்கான சாத்தியப்பாடு அதிகம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இல்லை, நீங்க கூறுவது நிச்சயமான உண்மை. இந்த விவகாரத்தில் நிச்சயமாக இப்பொழுது அந்த கனேடிய உளவுத்துறை கூட ஒரு தேர்தல் நேரத்தில் இந்த விவகாரத்தை ஏன் கொண்டு வந்தது என்பது தெரியாமல் இருக்கின்றது. அதே போன்று நிச்சயமாக liberals விடுகின்ற பெருந்தவறு இந்த உள்ளக விசாரணை ஒன்றை இந்த குடிவரவாளர்கள் விடயத்தில் நடத்த வேண்டும் என்று சொன்னால், வந்தவர்கள் இந்தியாவின் ஒன்று அல்லது இரண்டு மாகாணங்களைச் சேர்ந்தவர்கள் தான் பெரும்பான்மையாக வந்திருக்கின்றார்கள். ஒரு மொழி பேசுபவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த விடயங்கள் தெரிந்திருக்கும். இவ்வாறு கூறுங்கள், கடை தொகுதிகளை கல்லூரிகளாக காட்டி கடை முகப்புகளை, அதாவது ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோரின் இட அளவுள்ள இடங்களில் தனியார் கல்லூரி என்கின்ற பெயர் பலகையை நிறுவி அங்கே ஒரு படிப்பும் அதாவது கல்வி நிலைமைகளும் இல்லாமல் இவ்வாறான போலியான கல்வி அனுமதிகளை பெற்று அந்த மாணவர்கள் வருகின்ற பொழுது அவர்களுடைய தொகுதிகளில் இடப்பற்றாக்குறை ஏற்படுகின்ற பொழுது அல்லது நெருக்கடிகள் ஏற்படுகின்றன எல்லாம் அந்த மொழி பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிந்திருக்கும். அவர்களுடைய பங்கு இதில் எவ்வாறு இருந்தது? அவர்கள் தெரிந்தும் இதை அனுமதித்தார்களா? மற்றது தொழில் வாய்ப்பு பெறுவதற்காக வேலை விசா பெற்றவர்கள் எல்லாம் எவ்வாறு இங்கிருந்து கடிதங்கள் கொடுக்கப்பட்டன, எங்களிடம் தொழில் இருக்கின்றன என்று அதற்காக அவர்கள் பணம் வாங்கி கடன் கொடுத்து கடிதங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறான தொழில்கள் இல்லாமல் இவ்வாறான விஷயங்களை விசாரிக்காமல் இருப்பது லிபரலின் மாபெரும் தவறு. அந்த தவறு நிச்சயமாக திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு வெள்ளை அறிக்கையாக கூட அது வெளிவர வேண்டும். எவ்வாறு இந்த விவகாரம் தெரியாமல் இருந்த இவ்வாறு கூறலாம். சில வேளைகளில் பிரதமருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு நடைமுறை, அதாவது நடைமுறை இயங்கு சக்திகள் தனியார் மயப்படுத்தப்பட்ட விசாக்களையும் தனியார் மயப்படுத்தப்பட்ட விசா நிறுவனங்களையும் கொண்டு இயங்குகின்ற நிலைமையில் இவ்வாறான சடுதியான மாற்றங்கள் வருகின்ற பொழுது கனேடிய அதாவது உள்நுழைவு பாதுகாப்புத்துறை CBSA எனப்படுகின்ற கனேடிய போர்டர் செக்யூரிட்டி அமைப்புக்கு கூட தெரிந்திருக்கும் எவ்வாறான விமான போக்குவரத்துகள் வருகின்றன, எவ்வளவு தொகையானவர்கள் வருகின்றார்கள், அதுவும் குறிப்பாக கோவிட் காலத்தில் போன்றவை எல்லாம் இவையெல்லாம் நிச்சயமாக ஏறெடுத்து பார்க்க வேண்டும். அதேவேளை இப்பொழுது இந்த தேர்தல் விவகாரத்தில் தேர்தல் நடக்கின்ற பொழுது இவ்வாறான ஒரு நிலைமைக்கு செல்வது உண்மையிலேயே கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதை தவிர்ப்பதற்காக, அந்த நிலையிலிருந்து மேம்படுவதற்காக, ஏனென்று சொன்னால் இங்கே ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். இன்று mark carney என்பவர் மேல்நிலையில் இருந்தால் கூட நாளை அவர் மீதாக கூட ஒரு குற்றச்சாட்டு வரும் பொழுது மீண்டும் Pierre Poilievre ஆதரவு என்பது உயர்வதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதற்காக அவர் தன்னை நேர்மையானவராக காட்ட வேண்டும், நேர்மையானவர்களுடன் சேர வேண்டும், நேர்மையான நடத்தையில் ஈடுபட வேண்டும். குறிப்பாக இந்த சீக்ரசி ஆஃப் ஓத் எனப்படுகின்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். அவ்வாறு செய்வாராக இருந்தால் நிலைமையில் திருத்தம் பெறும். எனவே யாரில் கூட இந்த விவகாரம் தங்கியிருக்கின்றது என்றால் நிச்சயமாக liberals இந்த விவகாரம் எவ்வாறு தங்கியிருக்கின்றது என்றால் இவ்வளவு குடித்தொகையினரை வரவிட்டது மற்றும் இந்த இந்திய விவகாரத்தை, அதாவது வந்து இந்த காலிஸ்தான் விவகாரத்தை கையில் எடுத்த விதம் என்பது சற்றே ஒரு களங்கமான, அதாவது வந்து ஒரு பிரதமராக இருக்கின்றவர் அவர்களுடைய நிகழ்வுகளில் எல்லாம் பங்கு பெற்றுகின்றதோ அல்லது எதிர்கட்சி தலைவராக இருக்கின்றவர் அவர்களுடைய நிகழ்வுகளில் எல்லாம் பங்கு பெற்றுவதோ நிச்சயமாக ஒரு கேள்விக்குரிய நிலைமைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே அவ்வகையில் பார்க்க போனால் இரண்டு பக்கமும் அந்த சமமான நிலையில் இருந்தாலும் இப்பொழுது Pierre Poilievre அவர்கள் தனது இந்த கருத்து கூறலுக்கு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் அவர் கட்டுப்பாட்டுகள், அதாவது இந்திய அல்லது தேர்தல் தொகுதிகள் விவகாரம் தொடர்பான விவகாரங்களில் அவ்வாறான ஆளுமை உள்ளவர்களின் கட்டுப்பாட்டுகள் இருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு அவர்கள் கட்சியில் இருப்பவர்கள் மூலமே வெளியில் வருகின்றன. பெயர்களை குறிப்பிட்டு இவர்கள்தான் இந்த இதை அதாவது ஒருங்கிணைத்து செய்தார்கள், இவ்வாறு செய்தார்கள் போன்ற விவகாரங்கள் எல்லாம் இந்த தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பகிரப்படுகின்றன. அதனைத்தான் கூற முடியும். இது ஒரு நாகரிகம் இல்லாத அல்லது காலத்திற்கு தேவையில்லாத செயலாக நாங்கள் கருத வேண்டிய தேவை உள்ளது.
நிச்சயமாக. ஆக இப்பொழுது இதை பேசுகிற போது இன்னொரு கேள்வி எழுகிறது. இப்படி செய்வதனால் இந்தியாவுக்கு என்ன லாபம்? அதாவது Pierre பொலிவியரினுடைய கன்சர்வேட்டிவ் இங்கே ஆட்சி அமைப்பதன் மூலமாக இந்தியாவுக்கு என்ன நன்மை நிகழும் என்று நினைக்கிறீர்கள்? அத்தோடு கூட ஏன் காலிஸ்தானினுடைய தலையீடு இதுல இருக்கும் அப்படி என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது? அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, காலிஸ்தான் என்பது, அதாவது வந்து காலிஸ்தான் என்கின்ற அமைப்பை விரும்புபவர்களாக புலம்பெயர்ந்த சீக்கியர்களில் பலர் இருக்கின்ற காரணத்தால் அவர்களை அனுமதிப்பதாகவும் அவர்களுடைய கருத்துரிமை இது என்றும் அவர்களுடைய கருத்து சுதந்திரம் என்றும் அவர்களுடைய நிகழ்வுகளில் எல்லாம் ஜஸ்டின் ட்ரூடோ போன்றவர்கள் பங்கு பெற்றியது. இப்பொழுது நாங்கள் தனியே Pierre Poilievre குறிப்பிட முடியாது. ஏனென்றால் இங்கே இவர்களுடைய கட்சியைச் சேர்ந்த இந்த இப்பொழுது mark carney அவர்கள் போட்டியிட இருக்கின்ற தொகுதியில் இருந்த ஒரு இந்தியரே, அவருடைய இறுதி பேர் ஆரியா என்று முடியும், அவரே இப்பொழுது பதவியில் இருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார், தலைமை பதவிக்கு போட்டியிட மறுக்கப்பட்டிருக்கின்றார். அதற்கு இந்தியாவின் உள்ளீடுகள் அல்லது தலையீடுகள் காரணமாக இருக்கலாம் என்கின்ற கருத்தியல் இருந்த பொழுதும் உண்மையை யாருமே வெளியிடவில்லை என்னும் எதற்காக அவர் நிறுத்தப்பட்டார். எனவே இரண்டு பக்கமும் இவ்வாறான செயற்பாடுகள் இருந்த பொழுதிலும் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பிரதமராக இருந்து செயற்பட்ட விதத்தில் அவர்களுக்கு அதிருப்தி அதிகமாக இருந்தது என்றால், ஒரு பிரதமர் என்பவர் அந்த நாட்டின் ஆளுமையை காட்டுவதற்காக அல்லது அதிகாரத்தை காட்டுவதற்காக செயற்படுவதை தவிர்த்து இவ்வாறான மலினமான சக்திகளுடன் சேர்ந்து செயற்படுகின்ற பொழுது இந்தியாவின் பிரிவினையை அது ஊக்குவிக்கும் என்கின்ற ஒரு அதாவது பயப்பிராந்தியம் அல்லது தலையீடு இந்தியாவுக்கு இருந்தது. இந்தியா இந்த விவகாரத்தில் நிச்சயமாக பல அந்த மறைமுக சக்திகளை அல்லது பாதாள குழுக்களின் ஆதரவை கூட பெற்று ஒரு கொலையை கூட வன்கூவரில் செய்திருந்தது என்பது நாம் அறிந்த உண்மை. எனவே அவ்வாறான நிலை இருக்கின்ற பொழுது இந்த நிலைப்பாடு என்பது அவர்களுக்கு தலையீதியாக இருக்கின்றது என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. அப்பொழுது அவ்வாறான ஒரு சிந்தனை ஓட்டம் இருந்திருக்கலாம், ஆனால் அதன் உண்மைத்தன்மை தெரியாது. ஆனால் அந்த குற்றஞ்சாட்டுகின்றது Canada வின் உயர்மட்ட இரகசிய உளவுத்துறை, சீசர்ஸ் எனப்படுகின்ற Canada வின் உயர்மட்ட உளவுத்துறை, அவர்கள் தான் குற்றம் சாட்டுகின்றார்கள். எனவே அவர்கள் ஆதாரங்கள் இல்லாமல் குற்றச்சாட்டுகளை தொடுக்க மாட்டார்கள். அந்த வகையில் சில வேளைகளில் இந்த லிபரல் மற்றும் ஜஸ்டின் ட்ரூடோ போன்றவர்கள் நிச்சயமாக அவ்வாறான காலிஸ்தானை விரும்புபவர்களின் பக்கம் சாய்ந்திருந்திருக்கலாம் என்கின்ற ஒரு கோட்பாடு இருந்திருக்கும். அது கூட ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பாக அந்த போராட்ட அமைப்பு இருந்தது. எனவே அந்த நிலையில் அவர்கள் அவ்வாறான முடிவை எடுத்திருக்கலாம் என நாங்கள் நம்பலாம். ஆனால் உண்மை என்பது தெரியாத விடயம். இந்த விடயத்தில் இவ்வாறு குறிப்பிடப்படுகின்றது, இந்தியா இவ்வாறு செய்கின்றது என்று. ஆனால் அதன் உண்மை புலம் என்பது எங்களுக்கு தெரியாத ஒன்று.
மிக்க நன்றி சுரேஷ் தர்மா, எங்களுக்கு ஆழமாக இந்த விடயங்கள் குறித்த பின்னணியை பகிர்ந்து கொண்டமைக்காக. இன்னும் ஒரு உரையாடலில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு உரையாடலில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.